Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஒரு ஸ்பைசியான காரக்குழம்பு தான் செய்ய போகிறோம். அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெண்டைக்காய் காரக்குழம்பு தான். நிறைய குழந்தைங்க வந்து வெண்டைக்காய் அப்படின்னா வழுவழுப்பு தன்மை இருக்கிறனால விரும்ப மாட்டாங்க. ஆனால் நான் செஞ்சுருக்கக்கூடிய டிப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்ற மாதிரி செய்யலாம். வாங்க, ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். நான் வந்து காடியாக நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து வெண்டைக்காயை நம்ம வாங்கிட்டு வந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக நம்ம செய்யும்போது அதனுடைய வழுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். வாங்கிட்டு வந்து ஒரு நாள் வீட்டில் வச்சுட்டு அடுத்த நாள் வந்து நம்ம கட் பண்ணி செய்யும்போது கொஞ்சம் வதங்கின மாதிரி வாடின மாதிரி இருக்கும்போது அந்த வழுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்காது. ஆனால் சத்துக்கள் வந்து வீணாகாமல் இருக்கும். இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வெண்டைக்காய்கள் வந்து 2 இன்ச்சோ அல்லது 1 இன்ச்சோ அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரையிலும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது சாம்பாரில் செஞ்சாலும் போட்டாலும் சரி, காரக்குழம்புல வெண்டைக்காய்களை நம்ம சேர்த்துனாலும் சரி, வெண்டைக்காய் வந்து கரையாமல் இருக்கும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். அது ஆறிட்டு இருக்கட்டும். இப்போது நம்ம வெண்டைக்காய் வதக்கின கடாயிலேயே எண்ணெய் இருக்குது. அந்த எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். காடியாக நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது இந்த குழம்பு வந்து காரக்குழம்பு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போது ஒரு 7-8 வெந்தயம் சேர்த்திக்கலாம். கூடவே வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டும். கருகாமல் இருக்கணும். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் கருகாமல் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து ஒரு 10-15 பல்லுக்கு மேலேயே வந்து பூண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்தி நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இந்த பூண்டு சேர்த்தும் போது இந்த காரக்குழம்புடைய சுவை வந்து அதிகமாக நம்மளுக்கு எடுத்துக்காட்டும். பூண்டு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கின பிறகு சின்ன வெங்காயம், முழு வெங்காயம் குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா முழுசாகவும், கொஞ்சம் பெருசாகவும் இருந்துச்சுன்னா 2 வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணி போட்டுருக்கிறேன். 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்திக்கிறேன் தாளிப்புக்கு. ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கக்கூடிய கருவேப்பிலை தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் நல்லா வதங்கினா தான் வந்து இந்த புளிக்குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். முழு வெங்காயமாக அந்த குழம்புல கடிபடும் போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். நான் முதலையே சேர்த்த மறந்துட்டேன்.
இப்போ சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்துக்கூடயே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நல்லா ஃபைனாக அடித்து வச்சுக்கிறேன் மிக்சர் ஜாரில், அதையும் ஊற்றிக்கலாம். அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் இதிலேயே சேர்த்திக்கலாம். தக்காளியுடைய பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். காஷ்மீரி மிளகாத்தூளில் வந்து காரம் இருக்காது, கலருக்காக தான். நீங்கள் வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. மசாலா எல்லாம் பச்சை வாசனை போன பிறகு ஒரு சின்ன லெமன் சைஸ் வந்து புளி கரைச்சி வச்சுக்கிறேன். அது வடிகட்டி அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்கும் போது அந்த ஜாரில் இருக்கக்கூடிய தண்ணியும் நம்ம சேர்த்திக்கலாம். அந்த தக்காளி அடித்த ஜார்லேயே இப்போ தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கொதி வரட்டும். அப்படியே வாசனையாக இருக்குது. அந்த வெந்தயமெல்லாம் நம்ம சேர்த்தணும் இல்லைங்களா. இப்போ வந்து பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தும் போது நல்ல வாசனை இன்னும் நல்லாயிருக்கும். இல்லை நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காய்களை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நல்லா கொதித்து அந்த வெண்டைக்காய் வந்து ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சுக்கிறதுனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அந்த பச்சை வாசனை போகிற வரையிலும் வெந்துச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா வாசனை கம கமன்னு வருது. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு 2 நாள் அல்லது 3 நாளைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து புளிக்கரைசல் கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இது சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அப்படியே பார்த்தாலே நாவில் வந்து எச்சில் வருது. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கிரேவி வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் idli, dosa, ஆப்பம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புளிக்கரைசல் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்திக்கிறோம், அதிகமாக சேர்த்தல. எப்போவுமே புளி வந்து கொஞ்சம் குறைச்சி சேர்த்துறது தான் நல்லது. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் வந்து கரையாமல் இருக்குது. அதே மாதிரி வெங்காயம், முழு வெங்காயம் இந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது வெங்காயம் வெண்டைக்கான்னு சொல்லிட்டு நல்லா நம்ம பல்லில் படும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா இது ஒன்று மட்டும் போதும், இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.